சகோதரர்களே, நாங்கள் மார்க்கத்தை படிக்க வேண்டிய தேவையில் இருக்கிறோம். இப்போ பாருங்க, மக்களுக்கு நாளாந்த வாழ்க்கையில் இருக்கும் அம்சங்களில் இந்த சுன்னத்து ஃபர்துன்னு இருக்குதா இல்லையா? Islam த்தில் சுன்னத்துண்டு ஒரு சில அம்சங்கள் இருக்குது, ஃபர்துன்னு சில அம்சங்கள் இருக்குது. அப்போ சுன்னத்துக்கும் ஃபர்துக்கும் சட்டம் வித்தியாசம் எங்களுக்கு தெரியும். சுன்னத்தை செய்யலைன்னு சொன்னால் அதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு பாவமோ குற்றமோ வரப்போறது இல்லை. சுன்னத்தை செய்யாமல் விட்டா நன்மை இல்லாமல் போகும், அது உண்மை. ஆனால் குற்றமா என்றால் குற்றம் கிடையாது. சகோதரி, சில சமயங்கள்ல சுன்னத்தை செய்ய இயலாத சூழ்நிலை ஏற்படும். இப்ப இது சுன்னத்து என்ற சட்டம் தெரியாத காரணத்தால சில மக்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒரு பெரிய ஒரு சங்கடத்துக்கு ஆளாகிறாங்க. இப்ப ஒரு ஒரு நாட்டுக்கு போறாரு, கல்யாணம் முடிக்க போறாராம், கல்யாணம் முடிக்க போறாரு. கல்யாணத்துக்காண்டி போறவர் கல்யாணத்துக்கு முதல்ல ஒரு உம்ராவை முடிச்சுட்டு போவோம்னு அவருக்கு பிளான். உம்ரா முடிச்சு எல்லா இடத்துல நல்லா துவா கேட்டுட்டு போகணும். இப்போ இவருக்கு மனசுல ஒரு பெரிய சங்கடம் என்னண்டா, இப்போ உம்ரா செஞ்சா மொட்டை அடிக்கணுமே, எப்படி மொட்டையோட மாப்பிள்ளையா போறது, மொட்டையோட எப்படி மாப்பிள்ளையா போறதுன்றது அவருக்கு பெரிய ஒரு. அப்ப எனக்கு மெசேஜ் போடுறாரு வந்து, இப்படி ஹசரத் கல்யாணம் நோம்புக்கு போகிறோம், இப்போ நோம்புல உம்ராவும் செய்யணும், எப்படி நான் இப்போ மொட்டை அடிக்கிறது எனக்கு? இப்போ பாருங்க, மொட்டை அடிக்கிற சட்டம் என்னன்ட்டு தெரியாததால தான் இந்த கூத்து. மொட்டை அடிக்கிற சட்டம் என்ன, ஃபர்தா அது? சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க உம்ராவை முடிச்ச பிறகு எங்களில் மொட்டை அடித்தவர்களும் இருந்தார்கள், குறைத்து வெட்டியவர்களும் இருந்தார்கள். ஷார்ட் பண்ணாக்களும் இருக்கிறாங்க, மொட்டை அடிச்சாக்களும் தான். நாங்கள் யாரும் யாரையும் பழித்து பேசிக்கொள்ளவில்லை. அது அவர் அவருடைய வசதி. மொட்டை அடிக்க வசதியா மொட்டை அடிங்க, நன்மை கிடைக்கும் கூட. இல்லை அதுக்கு வாய்ப்பு இல்லையா என்ன செய்யுங்க, குறைச்சி வெட்டுங்க. உம்ரா நிறைவேறுமா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், உம்ரா நிறைவேறும். அப்ப நீங்க குறைச்சி வெட்டுனாலும் இப்ப இவருக்கு என்ன பிரச்சனை, இவர் நினைச்சு கொண்டு இருக்காரு மொட்டை அடிக்காட்டி உம்ரா கேன்சல்னு சொல்லி, சரிங்களா? அப்ப கல்யாணத்துக்கும் போகணும், நோம்புல உம்ராவும் செய்யணும், மொட்டையும் அடிக்கணுமே, என்ன செய்யறது? சரி, ஏன் கவலைப்படுறீங்க, மொட்டை அடிக்க தேவையில்ல, குறைச்சி வெட்டி ஷார்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஷார்ட் பண்ணுங்க, பிரச்சனை. ஏழுமா அப்படிங்கிற தாராளம். ஏன் மொட்டை அடிக்கிறது ஃபரது இல்லையே. இப்போ அண்டைய ஒரு சகோதரர் மெசேஜ் அனுப்புறாரு, காரில் போகல குர்ஆன் ஓதி கொண்டு போறாராம், சஜிதாவுடைய ஆயத்து வந்தால் என்ன செய்யுது, அது எப்படி சஜிதா செய்யறது இப்போ? வேணாங்க. நான் சொன்னேன், சஜிதா செய்யறது ஃபரது இல்லையே. நீங்கள் குர்ஆன் ஓதும் போது சஜிதா வந்தால் அந்த சஜிதா வந்து ஃபர்தா அது இல்லை, அது ஃபர்து கிடையாது, அது சுன்னத்து தான். வாய்ப்பு இருந்தால் செய்யுங்க, வாய்ப்பு இல்லையா கண்டினியூ பண்ணுங்க, அதனால எந்த குற்றமும் இல்லை. அப்ப பாருங்க, எது ஃபர்து எது சுன்னத்து விளக்கம் தெரியாது. இப்போ மனைவிக்கு செலவழிக்கிறதுல எது ஃபர்து எது சுன்னத்து மாப்பிள்ளை மாறல் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அவள் ஐஸ்கிரீம் கேட்டாலும் கட்டாயம் வாங்கி கொடுக்கணும். நினைச்சா அவள் ஐஸ்கிரீம் கேட்டாலும் என்ன செய்யணும், ஐஸ்கிரீம் கொடுக்கறது கடமையா? நினைச்சா இருந்தா கொடுக்க வாடான்னு சொல்லல, ஆனா அது கடமை அல்ல.
சகோதரர்களே, அப்ப செலவு செய்வது, பிள்ளைகளுக்கு செலவு செய்யணும். செலவில் எது கடமையானது, எது கடமையற்றது, சட்டம் தெரிஞ்சாதான் என்ன செய்யணும். அப்போ ஒரு சஹாபி பெண்மணி நபியிடத்துல வந்து மாப்பிள்ளை செலவுக்கு தாராறு இல்லைன்னு முறைப்பாடு செஞ்ச நேரத்துல நபி அவங்க என்ன சொன்னாங்க? எடுண்டாங்க. நீ எடு, பிரச்சனை இல்லைன்றாங்க. ஆனா சும்மா எடுன்னு சொல்லல, நல்லதா போச்சு. சும்மா எடுன்னு சொல்லியிருந்தா என்ன இருக்கிற அவ்வளவு உருகிடுவாங்க. நபி அவங்க எப்படி சொன்னாங்க? தேவையான அளவு எடுண்டாங்க. எடு, தேவையான அளவு எடு. அப்ப 10 ரியால் தான் தேவைன்னு வைங்க, 11 ரியால் எடுத்தாலும் பிழை தான். 11 ரியால் எடுத்தாலும் என்னதான், ஏன் தேவையான அளவு 10 தான். அப்ப பாருங்க, எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க மாப்பிள்ளை செலவு செய்யாட்டி. இது யாருக்கு? ஹதீஸ நல்ல விலையும் கொள்ளணும் சகோதரர்களே. செலவு செய்யாத மாப்பிள்ளைக்கு, செலவு செய்யற மாப்பிள்ளைகிட்ட போய்த்து உருவுறது இல்லை. மாஷா அல்லாஹ் நல்லா கொண்டாந்து போடுறாரு, எல்லாம் கொடுக்குறாரு. இல்லை, நபி சொல்லிக்கிறாங்க தேவைப்பட்ட எடுக்க சொல்லி. யாருக்கு சொன்னாங்க? இது யாருக்கு சொன்னாங்க? செலவு செய்யாத மாப்பிள்ளைக்கு தான் சொன்னாங்க. செலவு செய்கிற மாப்பிள்ளைக்கு இது சொல்லல. அப்ப எனவே எடுன்னு சொன்ன நபி பொதுவாக எடுங்கன்னு சொல்லாம தேவையின் அளவு என்று வரையறுத்து சொன்னார்கள். அப்ப எனவே அந்த வரையறுப்பு என்ன செய்யணும்? கவனத்தில் எடுக்கணும். எனவே சகோதரர்களே, மார்க்கத்துல எது சுன்னத்து எது ஃபர்து, இந்த அடிப்படை விளக்கம் கூட என்ன தெரியாதவர்களாக பலர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன சகோதரர்களே? இதுக்கு காரணம் என்ன? மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல் இருப்பதுதான் காரணம். பண்டே கூட ஈமானை குறைக்கும் அம்சங்கள் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல், ஈமானை குறைக்கும் அம்சங்கள். இவங்களுக்கு தெரியும், பொதுவாக பாவங்கள் என்ன செய்யும்? ஈமான பலவீனப்படுத்தும். ஒரு மனுஷன் பாவம் செஞ்சாருண்டா அந்த பாவம் என்ன செய்யும்? ஈமான பலவீனப்படுத்தும். அது பாவத்தினுடைய தன்மை. சரிங்களா? இப்போ ஒரு பாவத்தை செஞ்சு போட்டு 2 ரக்கா தொல்லை நினைங்க பாப்போம், சோம்பரமாயிக்கும். சரிங்களா? காரணம் அந்த பாவத்துடைய எஃபெக்ட் தான் அது. அது என்ன செய்யாது? நன்மைகளில் ஆர்வத்தை உருவாக்காது. அந்த பாவத்திலையும் படித்தரமைக்கு எங்களுக்கு தெரியும், எல்லா பாவமும் ஒரு விதத்தில் அல்ல. இப்போ ஒருவர் கொலை செய்கிறாருன்னு வைங்க, இது பாவமா இல்லையா? பாவம். ஒருவர் களவெடுக்கிறாருன்னு வைங்க, இது பாவமா இல்லையா? எது பெரிய பாவம்? கொலை செய்யறதா களவெடுக்கிறதா? கொலை தான் பெரிய பாவம். ஏன்? கொலை செய்தவனை கொல்ல சொல்லி மார்க்கம் சொல்லுது. நியாயமான காரணமின்றி கொண்டால் அவனை என்ன செய்யணும்? கொல்லணும். களவெடுத்தவனை கொல்ல சொல்லிச்சா மார்க்கம்? இல்ல, களவெடுத்தவனை கையை தான் வெட்ட சொல்லிச்சு. அப்ப பாருங்க, கொலைக்கு கொலை, கொலை தான் பெருசு. அப்ப எனவே கொலை என்ற பாவம் ஈமான அதிகமா பலவீனப்படுத்தும். களவு என்ற பாவம் பலவீனப்படுத்தும், ஆனால் கொலையை விட கொஞ்சமா தான் என்ன செய்யும். அப்ப எனவே பாவத்தினுடைய தரத்தை பொறுத்தும் ஈமான் பலவீனம் அடையும். சகோதரர்களே, பாவத்தினுடைய தரத்தை பொறுத்து ஈமான் பலவீனமடையும். பாவம் செய்யற நேரம் நீங்க நினைச்சிடாதீங்க இதனால ஒரு எஃபெக்டும் இல்லைன்னு சொல்லி. இல்லை, உங்களோட ஈமானுக்கு எஃபெக்ட் ஈக்கி. அதனால ஈமான் அதை என்ன செய்யும்? பலவீனப்படுத்தும். ஈமான் பலவீனப்பட்டால் அமல்களில் இருக்கும் ஆர்வம் குறைந்து போகும்.
ஈமான் பலவீனப்பட்டால் சகோதரர்களே, அமல் செய்வதில் உள்ள ஆர்வம் குறைந்து போகும். அல்லாஹ் எதுக்கு எங்களை படைச்சதாக சொல்றான்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனு ஜின் வர்க்கத்தை நான் படைத்தது என்னை வணங்குவதற்காக சொல்றான். அப்ப லைஃப்ட மெயினான பர்பஸ் அதுதான், அதுக்கு தான் அல்லாஹ் படைச்சேன்னு சொல்றான். அதுக்காக வேண்டி 24 மணி நேரம் வணங்கி கொண்டிருக்கிறது அர்த்தம் அல்ல. வாழ்க்கையினுடைய பிரதானமான நோக்கம் அல்லாஹ் சொல்கிறான், உங்களை நான் படைத்தது என்னை வணங்குவதற்காக. அப்ப இந்த மெயின் பர்பஸ் வந்து நடக்கணும் லைஃப்ல சகோதரர்களே. அதுல ஒரு பாரிய எஃபெக்டை உண்டாக்கும் நாங்க செய்யக்கூடிய பாவங்கள். பாவங்கள் ஈமானை பலவீனப்படுத்தும். ஈமான் பலவீனமுற்றால் அமல்களில் இருக்கும் ஆர்வம் குன்றி போகும். சகோதரர்களே, அந்த பட்டியலை வாசி கொண்டு வரப்போக்கல அதுல ஒன்றாக சொல்கிறார்கள், ஈமானை பலவீனப்படுத்தும் அம்சங்களில் ஒன்று மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல் இருப்பது. யாரெல்லாம் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல் விடுவார்களோ அவர்களுடைய ஈமான் பலவீனமுறும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கம்தான், மார்க்க அறிவுரை தான் எங்களுடைய ஈமானை பலப்படுத்தக்கூடியது. இப்போ ஈமான் பலமாகிவிட்டால் அல்லாஹ்வுடைய அச்சம் மனிதனுக்கு ஏற்படும். அதன் மூலமாக நன்மைகளை அதிகமாக செய்ய அந்த மனிதன் ஆர்வப்படக்கூடியவனாக இருப்பான். அவ்வாறு ஆர்வப்படுகின்ற போது அல்லாஹ் எந்த பர்பஸுக்கு படைச்சேன்னு சொல்றானோ அது நிறைவேறக்கூடியதாக இருக்குது. லைஃப்ல சகோதரர்களே, நாங்கள் அதிகமாக யோசிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி அதிகமாக இபாதத் செய்யறதுன்றது. ஏன் அதிகமாக இபாதத் செய்யணும்? அல்லாஹ் அதுக்குத்தானே படைச்சேன்னு சொல்றான். நான் உங்களை படைச்சது எதுக்கு? அதுக்காண்டி வாழ்க்கையில ஏனைய அம்சங்களை செய்யக்கூடாதுன்ற அர்த்தம் அல்ல. ஆனால் மெயின் நோக்கம் வந்து இபாதத், அதுக்குத்தான் உங்களை நான் படைத்தேன். அதனால தான் நபியுடைய வாழ்க்கையை நீங்க படிச்சு பாருங்க, பல்வேறு அம்சங்கள்ல அவங்க ஈடுபாடு உள்ளவங்களா இருந்தாங்க. குடும்பம், சமூகம், பொருளாதாரம், இப்படி எத்தனையோ விஷயத்துல ஈடுபாடு. ஆனா தனியாக நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, நபியுடைய இபாதத் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சகோதரர்களை பிரமிச்சு போவோம் நாங்க. அடே, இவ்வளவு பொறுப்பும் சுமையும் உள்ள அவர் எப்படி இவ்வளவு பெரிய டைமை எடுத்தாரு இபாதத் செய்யறதுக்கு? ஆச்சரியப்பட்டு போவோம். அதனால தான் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நபி அவர்கள் பாதம் வீங்கும் அளவுக்கு நின்று வணங்குவார்கள். பாதம் வீங்குற அளவுண்டா யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, எவ்வளவு நேரம் எடுத்திருப்பாங்க. அப்ப அவங்களே வருத்தப்பட்டு நபியிடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், முன்பின் பாவங்களை எல்லாம் உங்களுக்கு மன்னித்து விட்டதாக அல்லாஹ் சொல்கிறானே, முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டதாக அல்லாஹ் சொல்கிறானே. அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறானா சகோதரர்களே? அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறானா நபியுடைய முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டதாக? எங்க வருவது, எங்க வருவது அந்த செய்தி?
யாருக்கு தெரியும்? நபியே, உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் நாங்கள் மன்னிச்சிட்டோம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானாண்டா எஸ் என்று முன்னுக்குள்ள அறிஞர்கள் சொல்றாங்க. குர்ஆன்ல எங்க வருது? குர்ஆன்ல எங்க வருது? சகோதரர்களே, ஏன் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன்னு சொன்னா, இந்த குர்ஆனுடைய டிரான்ஸ்லேஷனை வாசிங்க வாசிங்க வாசிங்கன்னு மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நினைச்சா வாசிங்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வேதம் அது. அந்த வேதம் அரபுல ஓதுன நேரம் எங்களுக்கு விளங்கிச்சின்னு வைங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதை விட ஒரு பெரிய ஆனந்தம் இல்லை, அதை விட பெரிய ஒரு ஆனந்தம் கிடையாது லைஃப்ல. விளங்கிச்சா? அது விளங்கலன்னு வைங்க, அதுக்கு மாற்று வழி என்ன? டிரான்ஸ்லேஷன் எடுத்து படிக்கிற, அல்லாஹ் என்ன சொல்லிக்கிறான், அல்லாஹ் இந்த ஆயத்துல என்ன சொல்கிறான், தர்ஜமாவை எடுத்து படிக்கிறது. சகோதரர்களை படிச்சு கொண்டு போக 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 என்ன நடக்கும்? குர்ஆனில் இருக்கும் செய்திகள் என்ன செய்யும்? எங்களோட மண்டையில வந்து ஒட்டிக்கொள்ளும். அடே அல்லாஹ் இப்படி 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 எல்லாம் குர்ஆனில் சொல்லியிருக்கிறான் என்றது என்ன செய்யும்? எங்களுக்கு தெரிய வரும். அப்ப அல்லாஹ் எங்க சொல்லியிருக்கிறான்? சூரா அல் ஃபத்ஹ். சூரா அல் ஃபத்ஹ் எத்தனையாவது ஜுசுல இருக்கு சூரா அல் ஃபத்ஹ்? குர்ஆன்ல எத்தனை? 3000 ஜுஸ் ஆகிது. எத்தனை ஜுசு குர்ஆன்ல? மொத்தமே எத்தனை? 30 தான். மாசத்துக்கு இருக்கிற நாட்களுடைய எண்ணிக்கை தான். எத்தனையாவது ஜுசுலைக்கு சூரா அல் ஃபத்ஹ்? சரி, 26வது ஜுசு. சௌர அல்லாஹ் ஆரம்பத்திலே என்ன சொல்கிறான்? இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. நபியே, உங்களுக்கு ஒரு தெளிவான பெரிய வெற்றியை உங்களுக்கு நாம் தந்து விட்டோம். எதற்காக? லியக்ஃபிர லகல்லாஹ் மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். உங்களுடைய முன் பின் முன் பின் இரண்டு பகுதி பாவங்களையும் மன்னிப்பதற்காக. இப்ப நபி அவங்க பாவம் செஞ்சாங்களா? நபி அவங்க பாவம் செஞ்சாங்களா? சகோதரர்களே, இல்ல. நபி அவங்க சில காரியங்கள் இருக்குது, அது நாங்க செஞ்சா அது குற்றம் இல்லை. ஆனா நபி செஞ்சா குற்றம். நாங்க செஞ்சா என்ன இல்லை, அது குற்றம் அல்ல. நபி செஞ்சா என்ன குற்றம்? எங்களுக்கு தெரியும், தபூக்குடைய யுத்தத்துல முனாஃபிகீன்கள் வந்து அனுமதி கேட்டாங்க போகாம இருக்க. நபி அவங்க அனுமதி கொடுத்தாங்க, ஓகே நோ ப்ராப்ளம் சொல்லி. அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான், அஃபல்லாஹு அங்க, நபியே அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. லிமா அதின்த லஹும், ஏன் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தீர்? ஏன் அனுமதி கொடுத்தீங்க? அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும். எனக்குச்சா இப்ப அனுமதி கொடுக்குறன்றது பாவமா? அது எனக்குச்சா பாவம் இல்லையே. ஆனா நபியை பொறுத்த வரைக்கும் என்ன, அது குற்றம். அதனால தான் அல்லாஹ் என்ன செஞ்சான்? லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதற்காக. இப்ப இப்ராஹிம் நபி செஞ்ச குற்றங்கள் கியாமத்தினால மக்கள் படையெடுத்து இப்ராஹிம் நபிகிட்ட போவாங்க. போற நேரம் இப்ராஹிம் நபி சொல்லுவாங்க, இல்லை எனக்கு பேச இயலாது, நான் 3 பொய் சொல்லிக்கிறேன்வாங்க. நான் என்ன செஞ்சுக்கிறேன்? 3 பொய் சொல்லிக்கிறேன். அதனால் இன்றைக்கு அல்லா இடத்துல சகோதரி உலமாக்கள் சொல்றாங்க, இப்ராஹிம் நபி சொன்ன அந்த 3ம் அடிப்படையில் அவைகள் பொய் அல்ல.
இப்ப அந்த மன்னர் வந்து மனைவியை கேட்குறாங்க, இது யாருன்னு கேட்குறாங்க. என் சகோதரின்றாங்க. யாருன்னாங்க? சகோதரி. பொண்டாட்டின்னு சொல்லாம சகோதரின்றாங்க. இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் முஸ்லீம் பெண்கள் எங்களுடைய சகோதரிகளா இல்லையா? சகோதரிகள். எனவே இப்ராஹிம் நபி அந்த அர்த்தத்தில் தான் சொன்னாங்க, விளங்கிச்சா? ஆனாலும் நாங்க அப்படி சொன்னா ஓகே, இப்ராஹிம் அல்லாஹ் ரசூல், விளங்கிச்சா? அவருடைய ஹக்குல அது குற்றம். எனவே தான் இப்ராஹிம் நபி கியாமத்து நாள்ல சொல்லுவாங்களாம், அல்லா இடத்துல எனக்கு பேச இயலாது, நான் பொய் சொல்லிக்கிறேன்னு சொல்லி. இது பொய்யா? இது இல்லை, அடிப்படையில் இது பொய் அல்ல. எனவே சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய சில காரியங்கள் அது எங்களுக்கு அனுமதியாக இருக்கலாம், ஆனால் நபிமார்கள் அதை செய்தால் அவர்களுடைய ஹக்கில் அது குற்றமாக இருக்கும். எனவே அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? உங்கள் குற்றங்களுக்கு முன்கூட்டியே அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? மன்னிப்பு வழங்கி விட்டான். எனவே சகோதரர்களே, அல்லாஹ் இப்படி மன்னிப்பு வழங்கினான் என்று சொன்னால் யோசிச்சு பாருங்க, அந்த நபி எவ்வளவு பெரிய அந்தஸ்துக்குரியவர். அவர் என்ன செய்கிறாரு? இரவுல பாதம் வீங்கும் அளவுக்கு வணங்குகிறார். மனைவி கவலைப்பட்டு கேட்கிறாங்க, அல்லாஹ் தான் உங்களோட முன்பின் பாவம் எல்லாம் மன்னிச்சிட்டானே, ஏன் இவ்வளவு சிரமப்படணும்? என்ன சொன்னாங்க பதில்? ஆயிஷா, அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் ஒரு நன்றியுள்ள அடியானாக இருக்கக்கூடாதா? சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த நினைத்தால் ஒரு மனிதன் என்ன இன்க்ரீஸ் ஆகணும்? இபாதத்தை இன்க்ரீஸ் ஆகணும். இப்போ அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த நினைச்சு யாராவது ஒருத்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்த நினைச்சா அவரை கூப்பிட்டு ஏதாவது ஒரு கிஃப்ட்டை கொடுக்கலும். இப்போ அல்லாஹ்க்கு நாங்கள் என்ன கிஃப்ட் கொடுக்குறது? அவன் தான் எங்களுக்கு தாரவன். அப்போ அவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்தும் முறை என்ன? அவனை நாம் அதிகமாக வணங்குவது. அதைத்தான் நபி அவங்க என்ன செஞ்சாங்க? காட்டி தந்தாங்க. அல்லாஹ் பொதுவாகவே நபிமார்களை பற்றி குர்ஆன் சொல்றான், யுசாரிஊன ஃபில் கைராத், நன்மையின் பக்கம் விரைந்து செல்பவர்களாக இருந்தார்கள். யதுஊனனா ரகபன் வ ரஹபா, ஆசையோடும் அச்சத்தோடும் எங்களிடம் பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். யார் அவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர்கள், நபிமார்கள். எனவே சகோதரர்களே, இபாதத்து தான் வாழ்க்கையினுடைய இலக்கு. எனவே அது அதிகரிப்பது தான் எங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக நடக்க வேண்டிய விஷயம். எனவே இந்த இபாதத்தினுடைய சட்டங்கள், எது ஹராம், எது ஹலால், எது ஃபரது, எது சுன்னத்து, இது எல்லாம் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளோண்டா சகோதரர்களே, கண்டிப்பாக மார்க்கத்தை படிக்கணும். அப்போ எனவே ஈமானை குறைக்கும் காரியங்களில் எதை சொல்கிறாங்க? மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் ஒரு காரணம். சகோதரர்களே, மார்க்கத்தை கற்றுக்கொள்வது, ஈமான் என்றால் என்ன, Islam என்றால் என்ன, அதனுடைய நிபந்தனைகள் என்ன, ஷர்த்துக்கள் என்ன, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது சகோதரர்களே எங்களுடைய ஈமானுக்கு உரமூட்டக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் நாம் எதை கேட்டோமோ அதன் மூலமாக நன்மை அடைந்த மக்களாக எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.